Velachery Bloom Life Hospital. Velachery post office, Blue Lime Hospital opposite, new post office at Indian Overseas Bank, Taramani. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ST courier அனுப்புவோம், டிடிசி கொரியர் அனுப்புவோம். சில ஊருக்கு வந்து நம்ம மசாலா பொருட்கள், பிஸ்கட்லாம் வந்து கிடையாதுன்ட்டாங்க. ஸோ இது வந்து எந்த இடம்? புவனேஸ்வர். சபிதா ராணி பத்ரா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான், புவனேஸ்வரில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போது அனுப்பணும். போஸ்ட் ஆஃபீஸ் வந்துடும். போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஏற்கனவே வேளச்சேரியில் இருந்துச்சு. வேளச்சேரிலேருந்து இப்போது இது தரமணி லிங்க் ரோட்டில் மாற்றிட்டாங்க. சரி சொல்லிட்டு இங்கே வந்தேன். இங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் பண்ணால் இதை நாங்கள் வாங்க மாட்டோம், ஃபுல்லாக டேப் ஓட்ட சொல்கிறாங்க. இங்கே பக்கத்தில் ஸ்டேஷனரி ஷாப் எங்கே இருக்குன்னு தெரில, போய் பார்த்துன்னு வரணும் இருக்கான்ட்டு. இங்கே புது போஸ்ட் ஆஃபீஸ் இங்கே இந்தியன் சார் பக்கத்தில் ஸ்டேஷனரி எங்கே சார் இருக்குது? ஸ்டேஷ்னரி இந்த ஃபேன்சி ஸ்டோர் போய் பார்க்குறேன் சார். டேப்பெல்லாம் ஒட்டணும்னு சொல்லிட்டாங்க. டேப் ஒட்டினா வாங்கிப்பாங்க. நாங்கள் இந்த வந்து ஃபுல்லாக ஆஃபீஸ் இருக்கிறோம், ஹாஸ்பிட்டல் இருக்கிறோம். இங்கே நான் எங்கேருந்து போய் பார்க்குறேன்? இதை பார்க்குறேன் சார், அங்கே இருக்கான்னு பார்க்குறேன். இப்போ புதுசாக இங்கே வந்து இந்தியன் தரமணி லிங்கோட இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்கு, சாரி இந்தியன் பேங்க் இருக்கு இல்லையா, இந்த இந்தியன் பேங்க் தான் போஸ்ட் ஆஃபீஸ் மாற்றிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது மேலே ஏறி இறங்குனது. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அதே ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற பெரிய அதிகாரி இருந்தாலும் சரி, இப்போ நான் உள்ளே போகிறப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த படியை. நானே பயந்து பயந்து ஏறினா பயந்து பயந்து இறங்கினேன். நிறைய கூட்டம் வரும் போல இருக்குது. பாருங்கள், வேளச்சேரி போஸ்ட் ஆஃபீஸ். வெயில் வேறு சுரின்னு அடி. கரெக்டாக மணி இப்போ என்ன ஆகுது? மணி 1 கிட்ட ஆக போகுது. சரி, பக்கத்தில் ஸ்டேஷனரி ஷாப் இருக்கான்னு பார்த்துட்டு வந்தோம். 3 மணிக்கு நான் இங்கே வாங்குவாங்க, இல்லாட்டி மறுநாள் தான் ஆகிடும். கர்ணம் தப்புனா மரணம். ரோடு கிராஸ் பண்ணதுல போதும் போதும்னு ஆகிடுது. இங்கே ஒரு ஸ்டேஷனரி ஷாப் இருக்குது. சரி, அங்கே டேப் இருக்கான்னு பார்க்கலாம். நான் வீட்டாண்டே இந்த எஸ்டி கொரியர்காரங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் மொத்தத்தையும் வீட்டில் டேப் சுற்றி எடுத்துன்னு வந்துடுவேன். ஒட்டக்காரன் நடக்க வச்சுட்டாங்களே. சரியான வெயில். யாரும் நிற்க மாட்டாங்க, எல்லாருக்கும் வரணும். மெதுவா போறவங்க யாரு? ஆம்புலன்ஸ்.
மேலே வெயிட் பாருங்க. அங்கே நான் வண்டி போயிட்டு வச்சுட்டு வந்துட்டேன்னா இங்கேருந்து 1 கிலோமீட்டரா 1.5 கிலோமீட்டர் சுற்றின்னு தான் வரணும். நான் வழி இல்லை, பிரிட்ஜ் ஏற்றி இறங்கி வரணும். இங்கே ஒரு கொரியர் இருக்குது, பார்க்கலாம். கொரியர் கடை டேப் போட்டு தான் வந்திருக்கேன் நான். அப்பாடி முருகா. சார் யாரும் இல்லையோ? அம்மா இது டேப் ஒன்று தாம்மா. இது ஃபுல்லாக சுத்தமாக சொல்லிக்கிறாங்க. ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க. இந்த ப்ரொஃபஷனல் கொரியர் ஒன்று இருக்குது. இங்கே வந்து அந்த சர்வீஸ் இருக்கான்னு கேட்குறேன். இருந்தாலும் இதுக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் ஒரு டிஃப்ரெண்ட் வருதுன்னு தெரியல. பட் கரெக்டாக அந்த டோர் டு டோர் டெலிவரி தான் நல்லாயிருக்கும்.
எது பாப்பா?
டோர் டெலிவரி இருக்கான்னு கேளுங்க. டோர் டெலிவரி
அந்த பாய் எடுத்துட்டு பாருங்க.
ஃபுல்லாக ஒட்டினா தான் போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கிப்பாங்க சொல்லிட்டு. நம்ம ஸ்டேஷனரி கடை எங்கே இருக்குன்னா நல்ல தெய்வாதீனமாக இந்த கடை கிடச்சிது நம்மளுக்கு. அவங்க சிஸ்டர் இருந்தாங்க, அந்த சிஸ்டர் ஒட்டி தராங்க நம்மளுக்கு. ஓகே, ஒட்டியாச்சு. போயிட்டு வரேம்மா. என்ன சமையல் மதியம் வீட்டில்?
பிரியாணி.
பிரியாணியா? நான்லாம் பிரியாணி லவ்வர்மா. போயிட்டு வரேம்மா. ஓகே ஓகே ஓகே. வெயில் அடிக்கிறதுக்கு இங்கே பிரியாணி வேறு சொல்லிட்டாங்களா? பிரியாணி சாப்பிடும் போல இருக்கு இன்றைக்கி. இன்றைக்கி வீட்டில் வந்து மத்தி மீன் குழம்பும் சீலா மீன் வறுவலும் பண்ணியிருக்காங்க. நான் மீனே சாப்பிட மாட்டேன். சரி, வீட்டில் என்னத்தை நான் சாப்பிட்றது? வண்டி அங்கே ஆப்போசிட் நிற்க வச்சுட்டு வந்துட்டு ஒரு இங்கேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் சுற்றின்னு வரணும். மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ், மெதுவாக போகிறவங்க யாரும் இல்லை, பேச ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம். வெயில் பின்னி எடுக்குதுங்க வெயில். பாப்பா பாப்பா. இப்போ நான் ஒரு படிக்கட்டு ஏறுவோம் போகிற படிக்கட்டு கிடையாது, அது ஒரு மாடி மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்லாண்டிங்காக இருக்குது. வயசானவங்களாம் ஏறி இறங்க கஷ்டம். சரி, இவங்கெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் போட்டு தான் வராங்க. அந்த ஸ்லாண்டிங் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் தண்ணி பட்டுச்சுன்னா கடகடகன்னு வழுக்கி கீழே புதான்னு விழுவாங்க. அந்த மாதிரி இருக்குது ஸ்லாண்டிங். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பெரியவங்களும் கொஞ்சம் பென்ஷன் தான் நிறைய பேர் வருவாங்க இங்கே. மாதிரி முருகா. இதாங்க வே டு போஸ்ட் ஆஃபீஸ்.
இப்படி பாருங்க, படி கிடையாது. தண்ணி பட்டுச்சுன்னா கட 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 கடன்னு வழி கீழே விழ வேண்டியதுதான். எப்படி இருக்கு பாருங்க, சர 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 தமால் கீழே விழ வேண்டியதுதான். என் மாட்டி முருகா. லஞ்ச் பிரேக் வெயிட் பண்ண வேண்டியதுதான். கரெக்டாக லஞ்சில் வந்து மாட்டிக்கலாம். இது வந்து புதுசாக திறந்துருக்காங்க. அங்கேருந்து மாற்றி 3 மாதம் ஆகுது. 3 மாதம் மேலே கிட்ட ஆகிடுச்சு. வந்த வேலை முடிஞ்சிச்சு. கால் பார்த்து வைக்கணும். கொஞ்சம் ஸ்பீடாக போனால் கூட அவ்வளோ. அந்த மாதிரி பயந்து பயந்து இறங்குறாங்க பாருங்கள். இப்போ பரவாயில்லைங்க. இது எனக்கு இறங்குறது பயமாக இருக்குது. என்ன ஆகுறது? படி இருந்தால் ஏறிடலாம். இது எப்போ ஜிர்க்கா வந்து தெரியும். இந்த இடத்துல பாருங்க, மழை தண்ணிச்சா சிமெண்ட்டு வேறு. இங்கே ஒழுக்கமாக ஒழுக்காதான். பார்த்து வரணும் பெரியவங்க. இங்கே வர போஸ்ட் ஆஃபீஸ் வர பெரியவங்க கொஞ்சம் பார்த்து வரணும். சாய்ராமா சாய்ராமா. சுரின்னு அடிக்குது வெயில். வா, ரொம்ப நேரம் சரி பிரேக் வர விட்டாங்க லஞ்சுக்கு. கடுப்பாயிடுச்சு. புவனேஸ்வர் அதாவது என்னன்னா சார், இங்கேருந்து நார்மலாக 4 நாள் அவன் போகிறதுக்கு 300 ரூபா கேட்டாங்க. சாரி, ஸ்பீடு வந்து 4 நாளில் போய்டும், 300 ரூபா கேட்டாங்க. நார்மலானா 7 நாள் 8 நாள் ஆகுமா, அதுக்கு வந்து 200 ரூபா கேட்டாங்க. நான் 300 ரூபா கட்டிட்டேன். ஏன்னா அதில் வந்து மசாலா ஐட்டம் இருக்குது. மசாலா ஐட்டம் ஒன்றும் ஆகாது. பிஸ்கட்ஸ் எல்லாம் இருக்குது. மருமக பண்ண பிஸ்கட்ஸு அப்புறம் கேக்ஸ் எல்லாம் இருக்குது. வேஸ்ட்டாக போய்ட்டு அதுக்கோசம் தான் ஒரு 4 நாளுக்குள்ளே போக சொல்லிட்டு 300 ரூபா. ஸ்பீடுனா 300 ரூபா, 4 நாளில் போய்டும். நார்மல்னா 200 ரூபா, அதான் 183 ரூபா 200 ரூபா வருது. 7 நாள் 8 நாள் ஆகும் போகிறது. நம்ம சீக்கிரம் போனால் போதும். நம்ம இங்கே இருக்கிறதெல்லாம் தமிழ்நாடு, திருச்சி கிருச்சியெல்லாம் ஈஸியாக போய்டும். நம்ம புவனேஸ்வர், கல்கட்டா, டெல்லி, பீகார் அந்த மாதிரி போகிறப்ப லேட் ஆகிடும். இருந்தாலும் அங்கே அந்த அளவு அவ்வளோ தொலைவு நம்ம சப்ஸ்கிரைப் நம்மளை பார்த்துட்டு நம்மளை ஆர்டர் பண்ணுறாங்க இல்லையா, அங்கே ஒரு ஹேண்ட்ஸ் அப். போகலாம் வாங்க. வீட்டில் என்ன சமையல் தான், சாப்பாடு தான். மீன் குழம்பு. நம்ம மீன் குழம்பு பிடிக்காது, என்ன பண்ணுன்னு தெரியல. போய் சாப்பிட்டு தான் பார்க்கலாம். நேரம் வீட்டுக்கு போகலாம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? பா, வெயில் வேறு செம்ம வெயில். அடிக்கடி சொல்கிறேன்னு வச்சுக்காதீங்க, தாங்க முடியல. இப்போ எங்கன்னா பக்கத்தில் போகிறதுனா கூட நம்ம தெருவை தவிர ஆனால் மெயின் ரோடு தான் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுக்கிறது. நம்ம சேஃப்டி அது ஓகே, ரைட் ஓகே. நான் ஒன்றும் சொல்ல மாட்டினா 1000 ரூபா காலி. அந்த 1000 ரூபா சம்பாதி எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது தெரியுங்களா? எத்தனை வாட்டி மிளகாத்தூளுக்கு போகணும், எத்தனை வாட்டி அரைக்கணும், எத்தனை வாட்டி கொரியர் பண்ணணும். இந்த மாதிரி அலைஞ்சாதான் ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி போலீஸ்கிட்ட மாட்டி 1000 ரூபா இது கொடுக்கணும். அது தான் ஹெல்மெட் மாட்டிக்கிறது. அதுவும் இல்லாமல் உயிர் பாதுகாப்பு அதுவும் முக்கியம் இல்லையா? ரைட். இது வந்து வேளச்சேரி இப்போ கட்டின பிரிட்ஜு. இது கட்டினதால் ஓரளவுக்கு டிராஃபிக்லாம் கண்ட்ரோல் ஆகிருக்கு இந்த இடத்துல. இல்லாட்டி இங்கே மட்டும் வர்றதுக்குன்னு பயமாக இருக்கும், அவ்வளோ டிராஃபிக் ஆகும். இது இந்த பிரிட்ஜு ஹைட்லேருந்து பார்த்தா ஃபுல் வேளச்சேரி வியூ தெரியும். நான் நிறுத்தி காமிக்கிறேன். அடிக்கிற வெயிலில் ரோடுங்க ஆளுங்களே இல்லை பாருங்கள். வெளியே வரத்துக்கு பயப்படுவாங்க, இந்த அளவு வெயில் பிடிச்சி உதறது.
இது மேலே நின்று பார்த்தா போதுங்க, ஃபுல் வேளச்சேரி தெரியும். தெரியுதுங்களா? இங்கேருந்து நேராக போனால் ஏரிக்கரை வரும், அங்கே போனால் நம்ம வீடு. இந்த பிரிட்ஜு கண்டி இல்லைன்னு வச்சுங்களேன், எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா பகல்லையே, ஏன்னா வெயில் தாங்க முடியல, அவ்வளோ பயங்கரமான வெயில் எல்லாம் வெயில் அடிக்குதுங்க. எப்போ வந்துட்டு வந்து லஞ்சால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டக்குன்னு நான் வெளியே போய்ட்டு லஞ்சு போட்டாங்க. சரி, மறுபடியும் வீட்டை போய் சாப்பிட்ணும். உங்கள் வீட்டில் என்ன சமையல் எல்லாத்தையும் சொல்லுங்கள். சரி, வீட்டுக்கு போகலாம். இந்த மொத்த வேளச்சேரி இவ்வளோதாங்க, லாஸ்ட் வரைக்கும் போவோம் அப்படியே. முருகன் கல்யாண மண்டபம் இருந்துச்சு, பார்க்குறது பழைய பில்டிங்காக இருந்துச்சு. இதை உடச்சிட்டு இப்போ புதுசாக வந்து கன்வென்ஷன் சென்டர் மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஒருத்தர் வந்து கரும்பு ஜூஸ் விற்றுட்டு இருப்பார். ஒரு தாகம் தாங்க முடியல, ஒரு கரும்பு ஜூஸ் சாப்பிட்லான்னு பார்த்தா ஆளை காணோம். எங்கள் ஏரியா 100 அடி ரோடு வேளச்சேரி இது. இங்கே வந்து ஓல்டு மிர்ச்சி பிரியாணி இங்கே ஃபேமஸ்ஸு. ஏன் நான்லாம் இங்கே வரமாட்டேன், ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் இங்கே பாருங்கள், ஓல்டு மிர்ச்சி பிரியாணி இருக்குங்களா, ஈவினிங் செம்ம கூட்டமாக இருக்கும். நான் எப்போனா ஒரு தடவை ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவேன். அப்புறம் இங்கே ரொம்ப விலை ஜாஸ்தி. எங்கே தெரியுமா நான் சாப்பிடுவேன்? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கடை இருக்கா, இந்த கடையில் தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும். சாயங்காலம்னா இங்கே வாங்கி சாப்பிட்ருக்கேன் நான். பட் இதுவெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. ஃப்ரைட் ரைஸாக 200, 300, 400 இருக்கும். 100 ரூபா ஃப்ரைட் ரைஸ் எதுக்கு அவ்வளோ கொடுத்து வாங்கணும்? இங்கே ஒரு சின்ன ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க, பழைய கோயில் இது, கருணை விநாயகர். கரும்பு ஜூஸ் இருக்கும், காணவே காணோம். நம்ம ஏரிக்கரை வந்து பாருங்கள், பெரிய ஏரி. இதுதான் நம்ம வீடோட லேண்ட்மார்க். மழை பெஞ்சுன்னு வச்சிங்களேன், இந்த ஏரி ஃபுல்லாக தண்ணி, ரெண்டு கரையும் ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குது, அப்படியே வழியும் ரெண்டு பக்கமும். அவ்வளோதான். லெஃப்ட்டு போனால் நம்ம வீடு. இங்கே வந்து டிஆர் சார் மாதிரி இருப்பார், அவர் வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த இப்போ இது இருக்கு இல்லைங்களா, இந்த ஏரி, இந்த கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, இதெல்லாம் என்னென்னா ரோடை வந்து எலகேஷன் பண்ணுறாங்க. இந்த படகு துவாரம் போட் ஹவுஸுங்க வரப்போகுது, அது வருஷம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்கள், கம்பியெல்லாம் கட்டுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த கம்பியெல்லாம் கட்டுறதால ஈவினிங் டிராஃபிக் ஆகும். இங்கே போட் ஹவுஸ் வரப்போகுது. இன்னும் ஒரு வருஷமும் 2 வருஷத்துக்குள்ளே வந்துடும். போட் ஹவுஸ் வந்து சுற்றுலா தலம்னுவாங்களே போட் ஹவுஸ், அந்த மாதிரி பெரிய ஏரி போட் விட போகிறாங்க. அதனால் இங்கே பக்கத்தில் நில ஆக்கிரமிப்பெல்லாம் வந்து அகற்றுறதால பயங்கர பிரச்சனை நடந்துச்சு ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி. இன்னும் அந்த பிரச்சனை இருக்குது. இந்த பட்டா லேண்ட் இல்லாமல் புறம்போக்கில் வீடு கட்டணும்லாம் காலி பண்ண சொல்கிறதால பயங்கர பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. ஆனால் 50 வருஷம் 60 வருஷம் 70 வருஷம் இருக்கிறவங்க அவங்களாம் காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் பிரச்சனை வருது. இந்த எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள், இன்னும் போகும். அது உள்ள கிட்டத்தட்ட நான் 3 கிலோமீட்டர் போயினே இருக்கும் ஏரி அந்த லாஸ்ட் வரைக்கும். பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்க, ஏரி போயினே தான் இருக்கும். இதெல்லாம் இப்போ ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த ரோடு இந்த இடத்துல தான் டிராஃபிக் ஆகுறது எல்லாமே. இங்கே சின்ன ரோடு இது. ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணுறாங்க போட் ஹவுஸ் வர்றதுக்கு. ஏரிக்கரை மர நிழல் சாலை இது சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக இந்த ரோட்லேருந்து அந்த ரோடு வரைக்கும் ஃபுல்லாக மரம் இருக்கிறதால சில்லுன்னு இருக்கும் இந்த ஏரியா மட்டும் எப்போவுமே. தெரியுதுங்களா? நல்லா இந்த இடம் மட்டும் எப்போ சில்லுன்னு இருக்கும். மர நிழல் சாலை இந்த ரோடு பேர் ஏரிக்கரை ரோடு. நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸ், நம்மளுடைய பேங்க் SBI. இதுதான் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம். நம்ம எஸ்டி கொரியர் இங்கே தான் இருக்குது. எஸ்டி கொரியர் நீங்கள் இல்லைன்னதால நான் போஸ்ட் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஸோ நான் இது பண்ணுறேன் எஸ்டி கொரியர். சாப்பிட்டாச்சா சார்? போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் சார்.
போஸ்ட் ஆஃபீஸில்
ஏன் சார் கேட்குறீங்க? அங்கே போய் என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி வாங்கலை, இதெல்லாம் டேபிளெலாம் ஒட்ட சொல்லிட்டாங்க.
பிரிட்டாங்க.
இந்த மாதிரி ஒட்டணும் வந்துட்டாங்க. அங்கே பக்கத்தில் ஸ்டேஷனரி ஷாப் இருக்குமா, மொட்டை வேலை தேடி கேடி கண்டுபிடிச்சி, ஓ ஆமாம், இதே மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ண சொன்னாங்க.
ஒட்டணும் சொல்லிட்டாங்களா? பிரிச்சு காமிக்க சொல்லல,
அதெல்லாம் ஏன் உள்ள பிஸ்கட் இருக்குன்னா மசாலா ஜாமான் இருக்குன்னா ஒன்றும் வேணான்ட்டாங்க.
வாங்கிட்டு வாங்க சில சமயத்தில்.
தெரிஞ்சவங்க இருந்தாங்க.
ஓகே ஓகே.
இருந்தாலும் இது ஒரு வேலையாக போச்சு. இல்லை நான் வீட்டிலேருந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருப்பேன்.
ம். இப்போ அங்கே போஸ்ட் ஆஃபீஸ்.
ஆமாம், ரொம்ப தொலைவு சார். இங்கேருந்து ரொம்ப தொலைவு வச்சுட்டாங்க. அந்த போய் கொடுத்து வந்தேன்.
ஆமாம், டிஸ்டன்ஸ் ஆகும். இப்போ நமக்கு ரெகுலராக போய் போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுற ஒரு ஆள் இல்லை, அதனால தான் இன்றைக்கி நம்ம பண்ணோம்.
அங்கே ப்ரொஃபஷனல் ஒரு ஸ்டேஷனரி ஷாப்பில் ப்ரொஃபஷனல் கொரியர் இருந்துச்சு. அங்கேயே பின் நம்பர் போட்டு பார்த்தாங்க, ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லைன்ட்டாங்க.
சர்வீஸ் இல்லை.
அது வருஷம் போ பேங்க்.
கொஞ்சம் இன்டீரியராக இருந்தால் நம்ம மெயின் சிட்டிஸ்லாம் பண்ணிடுவாங்க சார். கொஞ்சம் இன்டீரியராக இருந்தால் கஷ்டம்.
அதான் கொடுத்து வந்தாச்சு. புதுசாக வாங்கினது இது.
ஆ, இப்போ லேட்டஸ்ட்.
ஃபிஷ் லவரா? ஒரே மீன் தொட்டியாக வச்சுருக்கீங்க. ஓகே ஓகே, வரேன் சார்.
Right sir.
கொஞ்சம் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கொஞ்சம் அதனால அந்த இது போடும்போது மட்டும் கொஞ்சம் இந்த அவுட்ரு டிஸ்டன்ஸ் எதனா ஏரியா போடும்போது கொஞ்சம் பின்கோட் செக் பண்ணிக்கங்க. இல்லை மேடம் கிட்ட எந்த ஒரு வாட்டி கேட்க சொல்லுங்க.
Okay okay.
அந்த பின்கோட் நம்ம சர்வீஸ் இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன பாக்ஸ் போட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஸ்ட்ரைட்டாக போகிறது பெஸ்ட்டு.
Okay okay.
இப்போ இங்கே டைம் வேஸ்ட் தான்.
இப்போ எவ்வளோ? 300 ரூவா இப்போ.
ஆ, அது 300.
4 நாளில் போகிறதுக்கு 300 ரூவா, 7 நாள் 8 நாளில் போகிறதுக்கு இரநூறுவா கேட்டாங்க. நம்ம சீக்கிரம் போனால் போதும்.
Speed post.
ஆமா.
ஸ்பீடு ஆர்டினரி இருக்கும். ஸ்பீட் ஆமாம்.
இப்போ நான் ஸ்பீடு போட்டேன் நான். 300 ரூவா கேட்டாங்க.
இருக்குல்ல, அது 1.5 கிலோ, 2 கிலோ.
ஆ, இருக்கு, இருக்கு.
2 கிலோ அது வெயிட் வரும்.
இருந்து.
2 கிலோ.
வரேன் சார், thank you.
நன்றி.
வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா, மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு வெயில், பயங்கர வெயில். ஸோ அம்மா, அந்த சப்ஸ்கிரைபர்கிட்ட சொல்லிவிடு, 300 ரூவா கேட்டாங்க, ஓகேவா? நான் சொல்லிவிடுவேன். மீராமாய், என்ன பண்ணிட்டு இருக்கேன்? என்னமோ ஒரு டேர்ன் ஒரு 5 லட்சம் ஆன மாதிரி கணக்கு பார்த்துட்டு இருப்பாங்க.
கணக்கெல்லாம் இல்ல. நம்ம டெலிவரி சென்ட் பண்ணோம்ல, கொரியர்ல சென்ட் பண்ணல, அவங்க டெலிவரி ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, இதுவா?
ஆமா.
ஓ, ட்ராக் பண்ணுறது பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவங்க டெலிவரி ஆச்சா இல்லையான்னு பார்த்தா தான் அவங்க நம்ம நெக்ஸ்ட் இது பண்ண முடியும்.
இப்போ டெலிவரி ஆச்சுன்னா ட்ராக் தெரிஞ்சுமா உனக்கு?
ஆ, தெரியும்.
தெரியுமா?
டெலிவர்ட்னு தெரியும் நம்மளுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இதோ நான் உங்களுக்கு நேரடியாக காமிக்கிறேன்.
இல்லாட்டி?
சும்மா கூகுளில் போய் ட்ராக்கிங் நம்பர் நம்ம கொடுத்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ இவங்களுக்கு பன்னீர்செல்வம் ஒருத்தவங்களுக்கு நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு வந்து நான் நம்பர் போடுறேன், 640 85083123.
நம்பர் போட்டு. இது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடுமே.
ஆமாம், இதோ அவங்க டெலிவர்னு காமிக்குது பார்த்தீங்களா?
டெலிவரி ஆச்சுன்னா போயிடுச்சு.
ஆ, போயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ நம்ம வந்து இங்கே நோட் பண்ணி வச்சுக்கலாம், கஸ்டமர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்டேட்டஸ் கேட்டால், ஸோ அதனால.
இப்போ வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள நான் எடுத்துன்னு போயிடுறேன். புவனேஸ்வருக்கெல்லாம் ட்ரெயினில் போஸ்ட் ஆஃபீஸில் போயிடுது. இவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கடைசியில் நான் தான் கொரியர் ஆகிட்டேன். அதான் போயிட்டு வெளியில் போயிட்டு வந்தேன். சரி, ஓகே, சாப்பிட்லாம். மாய், என்ன சாப்பாடு? நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன், மீனும் சாப்பிட மாட்டேன்.
இல்ல, மல்லி அப்படி மீன் குழம்பு.
மல்லி அப்படின்னா மீன் குழம்பு.
லட்டு லட்டு.
நான் சாப்பிட மாட்டேன், ரசம் மட்டும் ஊற்று போதும்.
ஏங்க?
மீன் குழம்பு.
மாங்காய் மீன் குழம்பு பயங்கரமா இருக்கு இன்னைக்கு.
மாங்காய் போட்டு suresh babu குழம்பு தூள் தானே பண்ணேன்?
ஆமாங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் சாப்பிட மாட்டேனே.
இந்த மீன் ஃப்ரை மீன் வேணா சாப்பிடுங்க.
வேணாம்பா, பார்த்தாலும் முள்ளு முள்ளா இருக்கு.
முள் இல்லைங்க.
வேணாம் வேணாம் எனக்கு வேணாம். இந்த சாப்பாடு ரசம் முட்டை இருக்கா?
இருக்குங்க.
முட்டை ஒரு ஆம்லெட் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். ஒரு முட்டை போதும். ஒரு ஆம்லெட் போட்டால் வேலை முடிஞ்சு போயிடும். சாப்பாடு ஒரே ஒரு ஆம்லெட் மட்டும்தான், அவ்வளோதான். அடர்றர்றர். நீ சாப்பிட்டியா மீரா?
ஆ, சாப்பிட்டுங்க.
Right, okay. வணக்கம் சொன்னால் டக்குன்னு வணக்கம் சொன்னேன் மாதிரி. வணக்கம் கேரி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, நானும் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடுங்க, அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you, பாய்.